Srirama Jayam. சந்திர கிரகணம் 2025 விஸ்வாவருஷம் சந்திர கிரகணம் 2025 எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/9/2025, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம். ஸ்டார்டிங் டைம், ஆரம்பிக்கிற டைம் என்ன சந்திர கிரகணத்துன்னு பார்த்தீங்கன்னா சண்டே நாளைக்கு நைட்டு 9:57க்கு கிரகணம் ஆரம்பிக்கிறது, கிரகணம் பிடிக்க ஆரம்பிக்கிறது. மத்தியமம் காலம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 11:41க்கு மத்தியமம் காலம். மத்தியமம் காலம் அப்படின்னா என்னென்னா ராகு வந்து முழுசாக பிடிச்சிருவார், அவ்வளோதான். அதுதான் வந்து மத்தியமம் காலம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ கிரகணம் எப்போ விடுறது அப்படின்னு பார்த்தோன்னா 1:26 கார்த்தால 12 மணிக்கு மேலே 1:26க்கு கிரகணம் வந்து முடியறது. ஸோ நைட்டு 9 மணிக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுற பால், தயிர், அரிசி, எண்ணெய், உப்பு, இந்த மாதிரி என்னெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ இந்த மாதிரி சாமானில் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். ஜலம் தெளிச்சிட்டு தர்பை கிடைக்கும். ஸோ இந்த தர்பையை வந்து எல்லா இடத்துலையும் எல்லாத்துலேயும் கிள்ளி போட்டுடணும், எல்லா உணவுப் பொருட்கள்லையும் கிள்ளி போடணும். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா ராகு பகவான் வந்து விஷத்தை கக்குவாராம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா தர்பை வந்து அந்த விஷத்தை முறிக்கக்கூடியது தர்பை. ஸோ அதுதான் வந்து இந்த மாதிரி நம்ம எல்லா சாப்பிட்ற விஷயத்துலையும் நம்ம போடுறோம். சப்போஸ் நம்ம இதை போடாமல் இருக்கோம் அப்படின்னா ராகு பகவான் விஷத்தை கக்கும்போது நம்ம சாப்பிட்ற அந்த உணவுலெல்லாம் விஷமாயிடுமா. அப்படி நம்ம அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வயிற்று வலி, வயிறு சம்மந்தப்பட்டமான பிரச்சனை, வியாதி, இது எல்லாமே வந்துடும். அதனால கண்டிப்பாக எதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்களோ, எந்த பொருளெல்லாம் வெளியில் இருக்கோ, யூஸ் பண்ணுற பொருள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் தர்பையை கிள்ளி போட்டு வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா தர்பைக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி இருக்குது. சரியா? பிராமின்ஸாக இருக்கிறவா வந்து கண்டிப்பாக காயத்ரி மந்திரம் பண்ணணும் கிரகணத்தில் விட்டதுக்கப்புறமும். மற்றவாள்லாம் வந்து ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்லி ராம ஜபம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ராம ஜபம் சொல்லிகிட்டே இருக்கணும் கண்டிப்பாக கிரகணம் டைமில். கிரகண நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஜபம் பண்ணால் அது வந்து 1 கோடி ஜபம் பண்ணுற புண்ணியமாக. அந்த கிரகணம் டைம் அவ்வளோ விசேஷமான டைமாக. ஒரு ஜபம் பண்ணால் கூட அது 1 கோடி ஜபம் பண்ணுறதுக்கு அவ்வளோ புண்ணியமாக. ஸோ அந்த ஜபம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஸோ இந்த டைமில் ஆக்சுவலி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு பாதிப்பு இருக்குது இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாந்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள்லாம் என்னன்னு பார்த்தோன்னா அவிட்ட நட்சத்திரம், அப்புறம் சதய நட்சத்திரம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, இந்த நட்சத்திரம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சாந்தி செய்யணும் இந்த கிரகணத்துக்கு. கிரகணம் விட்ட பிற்பாடு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நவகிரகத்துக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது நம்மளால் முடிஞ்சது நம்ம வந்து விளக்கேற்றி வைக்கலாம். இல்லைன்னா வந்து அங்கே ஆக்சுவலி நவகிரகத்துக்கு போயிட்டு சூரிய பகவான், சந்திர பகவான், ராகு பகவான் இவ எல்லாருக்குமே நம்ம விளக்கேற்றணும். நவகிரகத்தை சுற்றி வரணும். கண்டிப்பாக நவகிரகத்தை சுற்றணும். நம்மளால் முடிஞ்சது கோதுமை, பச்சரிசி, கருப்பு உளுந்து, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், முழு தேங்காய், இதெல்லாம் வந்து கொஞ்சமாக வந்து தட்சணை உங்களால் முடிஞ்ச அளவு தட்சணை வச்சு அங்கே யாராவது பிராமணா இருந்தா அப்படின்னா அந்த பிராமணருக்கு வந்து கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இந்த கிரகணத்துக்கு அன்னைக்கு. ஸோ எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எப்போவுமே ஸ்ரீராமரை நினச்சின்னு ராமஜெயம் சொல்லிகிட்டே இருக்கிறது ரொம்ப விசேஷம். Thank you so much for வாட்சிங் this video.